நம்மள பார்த்து ஊரே சிரிக்குது, ஆனா நம்ம இன்னொருத்தவங்கள பார்த்து சிரிக்கிறோம். என்னடா என்னடா சிரிக்கிறோம். சிரிப்புக்கு அர்த்தம் இல்லாத போயிடுச்சு. நம்மள ஊரே சிரிக்குதான், நம்ம இன்னொருத்தவங்கள பார்த்து சிரிச்சு அதுக்கு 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 thanks. ஒதுங்கி போலான்னு தான் பார்த்தேன், கல் எடுத்து அடிச்சிட்டீங்கல்ல, விட மாட்டேன் சரியா, விடவே மாட்டேன். நீ ஒரு ஆளு, நீங்க ஒரு ஆளு. எனக்கு இப்ப ஆதி நாளே சொன்னாங்க, ஏம்மா தாயே நீ ஒரு குடும்பத்துல இருக்கிற, நீ இப்படி இருக்கிற, நீ எப்படியுமா இவங்க கூடலாம் நீ பழக்கம் வச்சுக்கணும், உனக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, ஸோ நீ அவங்களுக்காவது ரெஸ்பெக்ட் கொடுத்து நீ அந்த அளவோட இரு. நான் என் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் மதிப்பு கொடுக்கல, என்னுடைய ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபருக்கும் மதிப்பு கொடுக்கல. போச்சு, எல்லாமே போச்சு. ஆனா போவோம் இதுக்கு மேல.